திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதை.
பார்க்க வந்தோம்.
விரிகணல் வேள்வி தன்னில் வியந்தலை அறிந்து வேட்டி பொருவரும் தவத்தையாற்றும் பதஞ்சலி புலிக்காலன்னல் இருவரும் உணர்வார்க்கான எல்லையில் அருளாலீசன் திருநட ஏற்க காட்டும் தில்லை மூதூரை கண்டான். விரிகணல் பெருத்த வேள்வி, அதிகமான நெருப்பு எரிகின்ற அக்னியிலே பதஞ்சலி முனிவர் வெகுகாலம் சிவபெருமானை காட்சி வேண்டி தவஞ்செய்து சிவபெருமான் காட்சி தராமையினாலே தன்னுடைய சிரசு ஆயிரத்தை அறிந்து அக்னியிலே ஆகுதி பண்ணிட்டார். அதன் பிறகு சிவபெருமான் பிரமாவாக வந்து சரஸ்வதியோட வந்து அவரை சோதனை செய்து அவரை கேட்டார். உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். எனக்கு தாண்டவ காட்சி வேணும், சிவபெருமான் ஆடுகின்ற தாண்டவ காட்சி வேணும் அப்படின்னாரு. அடடே, அவர் வரமாட்டான், அந்த தரமாட்டான், அப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்கு நீ முயற்சி பண்ணுறது தவறு, அதனால் விட்டுடு, வேற ஏதாவது கேட்டா நான் தர்றேனாரு. நான் உன்னை கூப்பிடவே இல்லை, நான் சிவபெருமான் நோக்கி தவம் பண்ணேன், அதனால் நீங்கள் போகலாம் அப்படின்னார். அட யார் கொடுத்தானடா வேணுங்கிறத கேட்டானார். ஒன்றும் வேண்டாம், தாண்டவ காட்சி தான் வேணும், சிவபெருமான் ஆடுகிற தாண்டவ காட்சி அப்படின்னு பிற்பாடு நீ இப்படியே இருந்து சொல்லிட்டு உனக்கு காலம் ஆயிடுச்சுன்னா நீ இறந்து போவியே, காட்சியும் காண முடியாமல் தாண்டமும் காண முடியாம வீணாவே இறந்து போவியே, என்னடா பண்ணுவான்னாரு. செத்தும் திருநடம் காண்பேன் என்றோன். அதன் பிறகு அயால சிவபெருமான் பிரமாவா இருந்தவர் சிவபெருமானாகி சரஸ்வதி உமாதேவியாகி காட்சி கொடுத்து உன்னுடைய உறுதியைக் கண்டு நான் மகிழ்ந்தேன். இந்த மாதிரி தாண்டவ காட்சி வேணும்னு தவம் பண்ணவன் கேட்டவன் ஒருத்தன் கூட இல்லை, நீ ஒரு ஆள், புலிக்கால் முனிய ஒருத்தர், ரெண்டே பேர் தான் கேட்டிருக்கிறீங்க. இங்கே கைலாயத்தில் ஆட முடியாது, தில்லைவனத்தில் தான் ஆட முடியும், அதனாலே அங்கே போய் தவத்தை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தை மாதம் வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் உச்சி வேளையில் காட்சியை கொடுத்துருக்கார். பூசை எங்கே ஏற்றி கூத்தும் பூ பூசை எங்கே ஏற்றி கூத்தும் குந்திசை அரும்புலிக்கால் ஆசிலா முனி இருந்தான், அவனுடன் அமர்க நாமும் ஓசைகொள் பூசம் பொன்னோடு உருதினம் பொருந்து உச்சி தேசுரும் நடநீர்கான செய்து மன்றருளி செய்து கோயில் புராணம் உமாவசியம் ஏற்றியது. அதுதான் கந்த புராணத்தில் விரிகடல் விரிகணல் வேள்விதனில் வியந்தலை அறிந்து வேட்டி பொருவரும் தவத்தையாற்றும் பதஞ்சலி புலிக்காலன்னல் இருவரும் உணர்வார்க்கான எல்லையில் அருளாலீசன் திருநட ஏற்க காட்டும் தில்லை மூதூரை கண்டார். திருச்சிற்றம்பலம். காட்டிலே நடமாடும் கடவுள் தன்னை கனகமாமணிமன்றில் நடனம் செய்ய காட்டினார் பதஞ்சலியும் புலிக்காலன்னல். காசினியில் இவரைப் போல் யாரும் இல்லை. வீட்டினார் வினையோடு மலங்களெல்லாம் விமலனார் செய்கின்ற நடனங்கண்டு கூட்டினார் குஞ்சித பதத்தில் அன்பு குலவியவர் பதந்தொழுது கூடுவோமே.
திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். இவானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவஞ்செய்ய அணி உளன்மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். பைங்குவளைக்கார் மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கங்குருகணத்தார் பின்னும் அரவத்தார் தங்கண் மலங்கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் விராட்டியும் எங்கோனும் போன்று சென்ற பொங்கும் மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாபாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்வாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். போற்றி அருளுகனன் ஆதியாம்பாதமலரு போற்றி அருளுகனன் அந்தமான் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமெனையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாமுய்யவாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியா மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். நல்காதுழியான் நமக்கென்றும் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்குளரா வணங்கா மனத்தால் நினைந்து உருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்று உல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளா என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதை. பதஞ்சலி வியாக்கிரவாதால் திருவடி வாழ்க.
வாழ்க வாழ்க.